எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. நான் உங்களில் ஒருவன் பேசுறேன். நாம இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2026 சட்டப்பேரவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்குவாங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற போறாங்க, வரப்போகும் தேர்தல்களில் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்க போறாங்க அப்படிங்கிற ஒரு தொகுப்பு கணிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தென்காசி மாவட்டத்தில் இருக்க சங்கரன் கோயில் தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. சங்கரன் கோயில் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 16 முறை இந்த இடத்துல வந்து சுதந்திரம் பெற்றதற்கு பின் எலெக்ஷன்கள் நடந்திருக்கு. இந்த 16 முறை எலெக்ஷன்கள்ல அதிமுக தான் அதிக முறை வெற்றி பெற்றிருக்காங்க. 1980, 1984, 1991, 1996, 2001, 2006, 2011, 2016 இந்த இடத்துல அதிமுக வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து திமுக பார்த்தீங்க அப்படின்னா 1967, 1971, 1977, 1989, 2021 இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் 1952, 1957, 1962 இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து சங்கரன் கோயில் தொகுதியில 16 எலெக்ஷன்கள்ல 8 முறை அதிமுகவும், 5 முறை திமுகவும், 3 முறை வந்து இந்திய தேசிய காங்கிரசும் வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து சங்கரன் கோயில் சட்டமன்ற தேர்தல் விவரங்கள் பார்த்துடலாம். நம்ம கடந்த இரண்டு சட்டமன்ற தேர்தல் விவரங்கள் எல்லா தொகுதியிலும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2016, 2021. 2016 பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக சார்பில் எம் ராஜலட்சுமி அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு 78,751 வாக்குகளும் 44.90% பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க, மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திமுக சார்பில் ஜி அன்புமணி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 64,262 வாக்குகளும் 36.70% பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல மதிமுகக்கு இந்த தொகுதி கொடுத்திருக்காங்க. மதிமுக சார்பில் சதன் திருமலைக்குமார் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 20,807 வாக்குகளும் 11.90% பெற்றிருக்கிறாங்க. அடுத்து பாரதிய ஜனதா பார்ட்டி பார்த்தீங்க அப்படின்னா கே குணசேகரன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 4,242 வாக்குகளும் 2.4% பெற்று இந்த இடத்துல அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2021 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் இ ராஜா அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 71,347 வாக்குகளும் 39.30% பெற்று இந்த இடத்துல அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக சார்பில் VM Rajalakshmi அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 66,050 வாக்குகளும் 36.40% பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்து இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் ஆர் அண்ணாதுரை அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 22,000 வாக்குகள் மேல பெற்ற காரணத்தினாலதான் இந்த இடத்துல அதிமுக வந்து மிகப்பெரிய அளவில் வாக்குகளை வந்து சரிஞ்ச நிலையில இருக்கு. இதுக்கு நம்ம ஒரு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் அதிமுக எத்தனை தொகுதிகள் தோத்தாங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு இது போட்டிருக்காங்க, நான் அதை பின் பண்றேன். ஸோ அதை பாருங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பி மகேந்திர குமாரி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 13,851 வாக்குகளும் 7.6% பெற்று இந்த இடத்துல அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து சங்கரன்கோயில் மக்களவைத் தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில் நம்ம கடந்த 2 மக்களவைத் தேர்தல்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த 2 மக்களவைத் தேர்தல்கள் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா 2019, 2024. 2019 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில திமுக தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. திமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா இது தென்காசி நாடாளுமன்ற தொகுதியாக வரும். ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ இந்த தொகுதியில தனுஷ் எம் குமார் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 74,670 வாக்குகளும் 35.45% பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக சார்பில் கே கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இந்த இடத்துல 40,079 வாக்குகளும் 21.22% பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்கன்னா அதிமுக சார்பில் இந்த இடத்துல கே கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறவர் தான் போட்டிட்டு இருக்காரு. அவர் 54,797 வாக்குகளும் 26.02% வாங்கி இந்த இடத்துல அவர் இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்து இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஒருத்தர் வந்து இந்த இடத்துல வந்து மூணாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. நாம் தமிழர் கட்சி சார்பில் எஸ் எஸ் மதிவாணன் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 9,836 வாக்குகளும் 4.67% பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2024 தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 24ல கடந்த ஆண்டு நடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சங்கரன் கோயிலில் திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதாவது தென்காசி தொகுதியை அவங்க கைப்பற்றியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து சங்கரன் கோயிலும் அடங்கும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா திமுக சார்பில் ராணிஸ்ரீ குமார் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இந்த இடத்துல 64,475 வாக்குகளும் 34.14% பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக சார்பில் மீண்டும் பார்த்தீங்கன்னா கே கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தான் போட்டிட்டு இருக்காரு. அவர் 40,079 வாக்குகளும் 21.22% பெற்று இந்த இடத்துல தனிச்சு போட்டிட்டாங்க அதிமுக அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து என்டிஏ சார்பில் பாஜக தான் இந்த இடத்துல போட்டிட்டு இருக்காங்க. அவங்க ஜான் பாண்டியன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 33,675 வாக்குகளும் 17.83% பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் இசை மதிவாணன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இந்த இடத்துல 19,018 வாக்குகளும் 10.07% வாங்கி நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து சங்கரன் கோயில் தொகுதி 4 தேர்தல் நிலவரங்கள் பார்க்கலாம். அந்த வகையில் அதிமுக 2016 47.30%, 2019 44.90%, 2021 36.40%, 2024 21.22% வாங்கி இந்த தொகுதியில இவங்களுக்கு உண்டான வாக்குகளை வந்து இவங்க சேகரிச்சுட்டு வராங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அது பார்த்தீங்க அப்படின்னா 2016 ஒப்பிடுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் குறைவாக தான் இந்த இடத்துல வந்து வாக்குகள் வந்து இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆக மொத்தத்தில் அதிமுகவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியை மிகப்பெரிய அளவில் வந்து அவங்க கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி வெற்றி பெறுவதற்கு போராடணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக பொறுத்த மட்டும் 2016 40.50%, 2019 36.70%, 2021 39.30%, 2024 34.14% பெற்று இந்த இடத்துல வந்து வெற்றி பெறும் நோக்கில் வந்து வாக்குகளை வந்து செலுத்திட்டு வாங்கிட்டு வராங்க. ஸோ அதை வந்து எப்படி என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2016 1.4%, 2019 4.67%, 2021 7.6%, 2024 10.07% வாங்கி இந்த இடத்துல வாக்குகளை வந்து ஒரு டபுள் டிஜிட் வாக்குகளுக்கு பக்கமாக போயிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த முறை என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அடுத்து சங்கரன்கோயில் தொகுதி வாக்காளர்கள் தொகுதி நிலவரங்கள் பார்க்கலாம். மொத்த வாக்காளர்களாக பார்த்தீங்க அப்படின்னா 2,46,145 வாக்காளர்கள் மொத்த வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல 1,19,691 ஆண்களும் 1,26,445 பெண்களும் வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர்கள் 9 பேர் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஏஜ் வைஸ் கேட்டகரியில வாக்காளர்களை பார்க்கலாம். ஏஜ் வைஸ் கேட்டகரி 18 வயசுல இருந்து 34 வயசுக்குள்ள இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 40,456 ஆண்களும் 42,738 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 35 வயசுல இருந்து 54 வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 51,228 ஆண்களும் 54,118 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 54 வயசுல இருந்து 65 வயசுக்கு மேல இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 28,008 ஆண்களும் 29,858 பெண்களும் இந்த இடத்துல வந்து 88 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் யங்ஸ்டர்ஸோட பலம் தென்காசி தொகுதியில் இருக்க சங்கரன் கோயிலையும் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து சங்கரன் கோயில் தொகுதி வாக்குப்பதிவு சதவீதங்கள் கடந்த 8 தேர்தல்கள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். 1989ல 73.70%, 1991ல 67.40%, 1996ல 69.30%, 2001ல 64.40%, 2006ல 69.50%, 2011ல 75.70%, 2016ல 75.50%, 2021ல 74.60% பெற்று இந்த இடத்துல வந்து வாக்குகள் வந்து ஒரு சீரான வாக்குகள் வந்து இந்த இடத்துல கன்சிஸ்டன்சியா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. கன்சிக்யூட்டிவா இந்த இடத்துல வாக்குகள் வந்து செலுத்திட்டு தான் இருக்காங்க. ஸோ 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு 75.27% வாக்குகள் வந்து இந்த இடத்துல பதிவாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ அதை வந்து இந்த மக்கள் கண்டிப்பாக 100 பண்ணணும் அப்படிங்கிறத இந்த காணொலியோட முக்கிய நோக்கம். கண்டிப்பாக அந்த மக்கள் வந்து நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதாவது நம்மளுக்கு தென்காசி தொகுதியில் இருக்கிற சங்கரன் கோயில் வந்து கண்டிப்பாக இந்த இடத்துல வாக்குகள் அதிகமாக வந்துச்சு அப்படிங்கிறத நம்மளுக்கு சொல்றதுக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு டைம் கொடுப்பாங்க. அடுத்து சங்கரன் கோயில் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு 2026 பொறுத்த மட்டும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். 2026 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ் யூஷுவல் இந்த இடத்துல வந்து அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பாஜகவோட அவங்க இணைந்திருந்த காரணத்தினால பாஜக இந்த இடத்துல வந்து நல்ல ஸ்கோர் பண்ணியிருக்காங்க 2024 பொறுத்தளவுக்கு. ஸோ அந்த வகையில் ஏன்னா இந்த இடத்துல அதிக முறை வந்து அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க கடந்த காலங்களில். ஸோ என்னதான் வந்து அதிமுகவில் நிறைய பிளவுகள் ஏற்பட்டாலும் இந்த இடத்துல வந்து 2024ல கொஞ்சம் அந்த பிளவுகள் வந்து கொஞ்சம் சரி செய்யப்படும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ பட்டு கொஞ்சம் வாக்குகள் வந்திருக்கு. ஸோ 38.02% 70,437 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 35.68% 66,105 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. தென் மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக இப்போதான் கொஞ்சமாக வளர்ந்து கொண்டு வராங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப தென்காசி மாவட்டத்தில் 2021ல மிகப்பெரிய அளவில் வாக்குகளை வந்து அவங்க சேகரித்து வச்சிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப இந்த தடவையும் கண்டிப்பாக வெற்றி பெறுகிற அளவுக்கு வந்து அவங்க போராடுவாங்க. ஏன்னா அவங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி தொகுதி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விருதுநகரில் தான் ஃபர்ஸ்ட் இந்த தொகுதிகள் இருந்துச்சு. ஸோ விருதுநகரில் பார்த்தீங்க அப்படின்னா 2 2 அமைச்சர்கள் இருக்காங்க. தங்கம் தென்னரசு அவர்கள், KSSR Ramachandran அவர்கள்லாம் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக சங்கரன் கோயில் பக்கமாக தான். ஸோ அதை வச்சு பார்க்குறப்போ கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து திமுக வெற்றி பெறுவதற்கு அவங்க மிகப்பெரிய அளவில் வேலைப்பாடுகள் செய்வாங்க. ஸோ அந்த வகையில் திமுக வெற்றி பெறுவதற்கு இந்த தடவை போராடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 11.75% 21,773 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கடந்த 2024 தேர்தலையே பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இவங்க டபுள் டிஜிட்டை வந்து இந்த தொகுதியில் பெற்றிருக்கிறாங்க. நாம் தமிழரை பொறுத்த மட்டும் அவங்களுக்குன்னு ஒரு கொள்கை கோட்பாடு இருக்க காரணத்தினால அவங்களுக்கு ஒரு 10% வாக்காளர்கள் வந்து எல்லா தொகுதியிலும் இருக்கிறது மிகப்பெரிய அளவில் சீமான் அவர்களுக்கு பலமாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஸோ அந்த வகையில் சங்கரன் கோயில் தொகுதியிலையும் இந்த வாக்குகள் வந்து கண்டிப்பாக நிலைப்பாடோட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா சீமான் அவர்கள் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் வந்து கட்சிகள் வளரப்போகுது, நாங்கள் இப்போ தான் வந்து க்ரோ ஆகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத வந்து எல்லா இடத்துலையும் தெரிவிச்சிட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ கண்டிப்பாக இந்த வந்து கட்சி பில்ட் பண்ண கண்டிப்பாக சீமான் அவர்கள் போராடுவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போகிறாங்க? ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் எந்த ஒரு தொகுதியிலும் அவங்க வெற்றி பெற்றதில்லை. ஸோ அந்த சரித்திரத்தை மாற்றி அமைக்கிறதுக்கு கண்டிப்பாக சீமான் அவர்கள் வேற மாதிரியான ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுவார் அப்படிங்கிறது எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து தமிழகத்துக்கு புதுவரவாக இருந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 13.08% 24,229 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போதான் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக குரோ ஆகிட்டு மேலே வராங்க. ஸோ கரூர் இன்சிடென்ட்க்கு அப்புறம் இப்போதான் வந்து வாக்காளர்களை சந்திக்கிற அளவுக்கு விஜய் அவர்கள் வந்து முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ கண்டிப்பாக அதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா வாக்குகள் வந்து எந்த மாதிரி இருக்கும், எப்படி பண்ண போகிறாங்க, ஏன்னா அவங்களோட நிலையை பொறுத்து தான் கண்டிப்பாக அவங்க வாக்குகள் வந்து மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இப்போ வரைக்கும் அவங்க அரசியலுங்கிறத பண்ணாமல் ரசிகர்களை மீட் பண்ணுறதில்ல அப்படிங்கிற ரசிகர்கள் தொண்டர்களை மீட் பண்ணுறதுல தான் விஜய் அவர்கள் முழு கான்சன்ட்ரேட்டாக இருந்தார். ஸோ இனிமேலும் அரசியலோட நுணுக்கங்கள் தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து எல்லா இடத்துலையும் வந்து அவர் வெற்றி பெறுவதற்கு போராடுவார். 13.08% வாக்குகள் வந்து இந்த இடத்துல அவர் எப்படி நின்னாலும் ஜெயிக்கிறது மினிமம் கேரண்டி ஆஃப் வாக்குகள் வந்து இந்த இடத்துல இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து 2026 தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு எப்படி இருந்தால் எப்படி வாக்குகள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். இது ஒரு எதிர்பார்ப்பு தான். அதிமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ்லாம் இருந்தாங்க அப்படின்னா 38%, 38.22% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில பாஜகவோட கைகோர்த்திருக்க காரணத்தினால பாஜகவுக்கு இந்த 2024 அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு பின் பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை நம்மளால பார்த்துக்கிட்டு இருக்க முடியும். அதனால வந்து இப்ப பார்த்தீங்க அப்படின்னா அவரை வந்து எனக்கு தெரிஞ்சு அவர் ஒரு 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 அண்ணாமலை அவர்களை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பாஜக ரொம்ப நம்பினாங்க. ஸோ அதை வந்து கண்டிப்பாக அவர் பூர்த்தி செஞ்சிருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா அதுக்குன்னு ரொம்ப இல்லாமலாம் போகலை, கண்டிப்பாக அதை அவர் வளர்த்திருக்காரு. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நயினார் நாகேந்திரன் பார்த்தீங்கன்னா இந்த தொகுதி இந்த பக்கத்துல இருக்கிற திருநெல்வேலி மாவட்டம் தான். ஸோ கண்டிப்பாக அவரோட கான்சன்ட்ரேட்ல இதில் கண்டிப்பாக இருக்கும் இந்த தொகுதியில். ஸோ அவர் எப்படி பண்ண போறாரு, என்ன பண்ண போறாரு. அதிமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் அதை எப்படி வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிறத எப்படி கையாள போறாங்க, ஏன்னா மறுபடியும் தக்க வச்சுக்க போறாங்களா, இல்லை ரொம்ப குறைந்த, ஏன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பார்த்தீங்க அப்படின்னா போன தடவையும் இந்த தொகுதியை மிகப்பெரிய அளவில் சரிச்சு விட்டுருக்காங்க. ஸோ அவங்க ஒரு பக்கம் இருக்காங்க, இது அதிமுக ஒரு பக்கம் இருக்காங்க. ஸோ அது என்ன மாதிரி நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது என்னங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணியில இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், அதிமுக போன்ற கட்சிகள் பல கட்சிகள் இருக்காங்க. ஏன்னா அவங்க தொகுதி அவங்களோட கூட்டணியில பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 30க்கும் மேற்பட்ட கட்சிகள் இருக்காங்க. ஸோ அந்த வகையில் ஒரு பாப்புலரான கட்சிகள் மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப 35.68% வாக்குகள் வாங்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா நம்ம பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டங்கள் வந்து ஒரு நல்ல எப்படின்னா ஒரு வாக்குகள் வந்து செலுத்துறது அதிமுக கையில இருந்ததுக்கு காரணம் அங்க இருக்க இரு தலைவர்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ கட்சி தலைவர்கள் எல்லாம் கண்டிப்பா அதிமுக பக்கம் இருக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால வந்து திமுக கூட்டணிக்கு கொஞ்சம் சரிவை சந்திக்க வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஸோ அதை எப்படி மீட் பண்ணி தன்னோட செய்கைகள்லாம் சொல்லி காட்டி எப்படி வந்து மாற்ற போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில 11.75% வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா அவங்க கூட்டணி பற்றி இப்போ எங்கேயுமே விவாதிக்கல. அவங்க கூட்டணியோட யாரோட சேர போறாங்க, என்ன பண்ண போறாங்க, கூட்டணி ஃபர்ஸ்ட் சேரா போறாங்களா இல்லையாங்கிறதே அவங்க தெரிவிக்கல. ஸோ அதனால அவங்க கண்டிப்பா தனிமையாக தான் தனிச்சு தான் போட்டியிடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. தனிச்சு போட்டிட்டாங்கன்னா இந்த வாக்குகள் வாங்க வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதே வந்து கூட்டணின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கூட்டணின்னு கொஞ்சம் யோசிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல வந்து அதிமுகவோட சேர்ந்தாங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இப்போ சீமான் அவர்கள் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் அந்த மாதிரி நாங்க கூட்டணி சேர போறோம், நாங்க என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறத அவர் இன்னும் நம்மளுக்கு தெரிவிக்காத காரணத்தினால கண்டிப்பா கூட்டணிகளை பக்கம் அவர் யோசிக்க மாட்டாரு அப்படிங்கிறது தான் எனக்கு என்னோட கணிப்பா இருக்கு. ஸோ என்ன இருக்குங்க நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 13.08% தனிச்சு போட்டியிடுற தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஆரம்பத்துலேருந்தே எங்களுக்கு கூட்டணி கட்சிகள் இணையத்துக்கு தயாராக இருக்கலாம், நீங்கள் வரலாம், நாங்கள் உங்களுக்காக கண்டிப்பாக கூட்டணி ஆட்சி தான் அமைப்போம் அப்படிங்கிறத பல மொழிகளில் அவங்க சொல்லிட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இப்போ வரைக்கும் யாருமே வந்து அவங்க கூட்டணிகளை பற்றி விவாதிக்கல. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப தனிச்சு தான் போட்டிடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. தனிச்சு போட்டிட்டாங்க அப்படின்னா விஜய் அவர்களோட ஃபேமுக்கு கண்டிப்பாக வந்து 13.08% வாக்குகள் வாங்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதாவது விஜய் அவர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ரசிகர்களும் தொண்டர்களும் மிகப்பெரிய அளவில் ஒரு நம்பிக்கை மாற்றம் ஏற்படும். தமிழ்நாட்டில் கண்டிப்பாக வந்து நம்ம தலைவரோட தளபதியோட ஆட்சி நடக்கும் அப்படிங்கிற ஒரு சோசியல் மீடியா வாரியர்ஸ், அது என்ன சொல்லுவார், சம்திங் அது ஒரு வாரியர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குற விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அந்த வாரியர்ஸோட நிலைமை எப்படி இருக்குது, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கேன். நான் சின்ன சின்ன தவறுகள் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக என்னை வந்து கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. கண்டிப்பாக நான் எல்லாத்தையும் ப்ராப்பராக கொடுக்க தான் பார்க்குறேன். ஏன்னா என்னோட வாய்ஸ் வந்து அப்பப்போ தடுக்கி விழுந்துருது. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. போக கண்டிப்பாக தேத்திக்கிறேன். என்னால் முடிஞ்ச இன்புட்டை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதை நீங்கள் தான் அவுட்புட்டாக ஓட்டுகளில் செலுத்தணும். ஸோ அதை எப்படி பண்ண போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த இதுக்கு சொல்கிறேன். எனக்கு நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுங்க. நன்றி, வணக்கம்.